ஹலோ.
ஹலோ.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எங்ககிட்ட ஒரு 2 கேள்வி இருக்கு, கேட்கலாமாங்க ஐயா?
சரி. கேட்கலாம் கேட்கலாம்.
ஐயா, மனதில் உள்ள உணர்ச்சிங்க வந்து நீங்க வந்து அப்படியே விட்டுற சொல்றீங்க, அங்க வேலை இல்லைன்னு சொல்றீங்க.
ம். சரி.
அந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிருக்கோம், நல்லா ஃப்ரீயா இருக்கு.
ம். ம்.
ஆனா சூழ்நிலைக்கு தேவைன்னா வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
இல்ல, அதாவது சூழ்நிலைக்கு தேவைன்னாக்கு உதாரணமா ஒரு கோபம் வருது, ஒருத்தர் உங்களை திட்டுறாருன்னு வச்சுக்கிடுவோமே, உங்களுக்கு கோபம் வருது.
எக்ஸாம்பிள் வந்து ம் ம் ம்
இப்போ வந்து நீங்க கோபம் வேணுமா வேண்டாமாங்கிறது முக்கியம் இல்ல. இப்ப அவரை திட்டுறவருக்கு நீங்க பதிலுக்கு திட்டணும்னு சொல்லி அவரை திட்ட விட்டு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காருன்னா பதிலுக்கு திட்டினா தான், அல்லது அவர் மேல கோபப்பட்டா தான் அவரு சாப்பிட்டு அவரு கொஞ்சம் இதாகி போவார்.
ம்
இல்லைன்னா அவர் இன்னும் கொஞ்சம் தான் ஏறிட்டு இருப்பாருங்கன்னா அப்ப நீங்க கோபத்தை எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
ம்
அவர் திட்டிட்டு போயிடுறாரு, கோபம் மட்டும் இருந்துகிட்டே இருக்கு, நீங்க அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லி எல்லாம் முயற்சி பண்ண வேண்டியதில்லை.
ம்
அது நீங்க அங்க கோபம் தேவைப்படாத கோபத்தை கையில வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஒண்ணும் பண்ண போற, அவர் தான் பக்கத்துல இல்லையே, திட்டிட்டு அவர் போட்டு போயிட்டாரு, நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
ம் ம் ம்
நீங்க அந்த கோபத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அது கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி கிடக்கிறதுல சண்டை, அது உங்களுக்கு நீங்களே சண்டை போடுறதுனால இது உங்களுக்கு தேவையே இல்லை.
ம்
இது அது இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு விட்டுறாங்க. கோபம் வரத்தான் செய்யும், கோபம் வராம இருக்காது, வந்துட்டு போட்டுன்னு விட்டுறாங்க.
ம் ம்.
ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை.
ஐயா, அது இல்லைங்க, அந்த கோபம் கூட நம்மளே வந்து கான்சியஸா ஜென்ரேட் பண்ணோமா, இல்லைன்னா வர்றது அப்படியே ஜென்ரேட் பண்ணி விட்டுடலாங்க ஐயா கோவத்தை?
ம். ம். இல்ல, வர்றதுதான் உங்களுக்கு.
அது
நீங்க ஜெனரேட் பண்றதுன்னு சொல்லி சொன்னா ஜெனரேஷன்ங்கிறது நீங்க பண்ண முடியாது. ஜெனரேட் பண்றதுமே கூட நீங்க முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னா வர்றதுதான். இப்ப உதாரணமா அவருக்கு பதிலுக்கு நான் திட்டுனா தான் சரி நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா கோபம் ஆகுது, அந்த திட்டுறதுக்கு தகுந்த மாதிரி கோபம் கிட்ட இருந்து வந்துடும். சரி போனா போயிட்டு போறான்னு நினைச்சீங்கன்னா அந்த கோபம் போயிடும்.
ஆட்டோ.
அப்ப ஜெனரேட் பண்றீங்க, வெறும் கோபத்தை ஜெனரேட் பண்ணலாம் முடியாது. கோபத்தை நீங்க எப்படி ஜெனரேட் பண்ணுவீங்க?
ம்
நீங்க ஒரு திங்கிங்கா நீங்க கிரியேட் பண்ண உடனே திங்கிங்க்கு தகுந்த மாதிரி கோபம் உணர்ச்சிகள் வரும்.
ம்
நீங்க பாவம் போயிட்டு போறான்னு விட்டாச்சுன்னு சொன்னா கோபம் உங்ககிட்ட இருந்து வராது. உங்ககிட்ட இருந்து ஜெனரேட் பண்ண முடியும். நீங்க கோபத்தை எப்படி ஜெனரேட் பண்ணுவீங்க? வெறும் கோபம்னு சொல்லி கோபத்தை ஜெனரேட் பண்ண முடியுமா? எதையாவது ஒண்ணு நினைக்கிறது மூலமா கோபத்தை ஜெனரேட் பண்றதுதான்.
ம்
அப்படி ஜெனரேட் பண்ணி தான் கொண்டு வர முடியும். முடிய வெறும் கோபத்தை நீங்க எப்படி ஜெனரேட் பண்ணுவீங்க?
ம் ம். இல்லைங்க ஐயா, இப்போ வந்து சூழ்நிலை அவர் திட்டினே இருக்காரு.
ம்.
நீங்க சொன்னது வச்சு பாத்தீங்கன்னா நான் அப்படியே விட்டுக்கிட்டே இருக்கேன், அது சரி போட்டோம் போட்டோன்னு.
ம்.
ஆனா அவரு அந்த சூழ்நிலை வந்து நான் திட்டினாதான் அவரு திரும்பி இது பண்றாருன்னா அப்போ நானே ஜென்ரேட் பண்ற மாதிரி தானே ஐயா ஆகுது.
ம். இல்ல, அப்ப நீங்க வந்து நீங்க ஜெனரேட் பண்றதுல இல்ல, நீங்க வந்து ஜெனரேட் பண்றதுல நீங்க முடிவு எடுக்கிறீங்க.
சரி கம்முனு அப்படின்ற மாதிரி ஒரு
நீங்க கோபத்தை ஜெனரேட் பண்ணல.
ம்
நீங்க அவரை இப்ப ஒன்று இல்லாம ஆக்கினாதான் சரியா வருவாருன்னு சொல்லி நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க.
ம்
அப்ப அந்த முடிவு எடுத்த உடனே அந்த முடிவுக்கு தகுந்த மாதிரி ஒரு எனர்ஜி வருது, உங்கள்கிட்ட வந்து கோபமா இருக்கும்.
ம் ம்.
நீங்க கோபத்தை சரியா நீங்க டைரக்டா கோபத்தை எந்த எமோஷனையும் நீங்க டைரக்டா ஜெனரேட் பண்ண முடியும்னா முடியாது. இப்ப நீங்க ஒரு பயப்படணும், நீங்க ஒரு பயத்தை உங்களுக்கு பயம் இருக்கு, வருத்தம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம்.
நீங்க வருத்தப்படுங்கன்னா வருத்தப்பட முடியுமா உங்களுக்கு?
ம்.
நீங்க என்னன்னு வருத்தப்படுற மாதிரி ஒரு சம்பவத்தை நினைச்சோம்னா உங்களுக்கு இருந்து வருத்தம் வருது. கோபப்படுற மாதிரி பயப்படுற மாதிரி ஒரு சம்பவத்தை நினைக்கும் பொழுது அந்த சம்பவத்தை நினைக்கிறதுனால ஒரு கோபம் வருத்தம் எல்லாம் உங்கள்கிட்ட இருந்து வருது.
ம்.
மற்றபடி வெறுமனே நீங்க டைரக்டா எந்த எமோஷனுமே கொண்டு வர முடியாது.
ம். ம். ஐயா, அதே மாதிரிங்கய்யா ஒரு உங்களோட ஃபார்முலா வந்து ஒரு 3 மாசமா அந்த யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம் ம்
இப்போ என்னோட மனநிலை வந்து எப்படி இருக்குன்னா, ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஒரு தாட்டோ ஒரு உணர்ச்சியோ வந்தா அது இப்படி வரக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணுவேன்.
ம்
கண்ட்ரோல் பண்ணி மறுபடியும் வந்து ஒரு கல்லால் அடிச்ச மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷனே இருக்கும்.
ம் ம் ம்
இப்போ அதே தானா வருது, வந்தாலும் நம்ம அப்படியே விட்டுறோம். ஆனா அதே தான் வருது, ஃபர்ஸ்ட் வந்ததே தான் வருது.
ம் ம்
ஏதோ பஞ்சால அடிக்கிற மாதிரி அப்படியே ஃபீலிங்ஸ் வந்து அந்த மாதிரி அது லேசா இருக்கிற மாதிரி இருக்குங்க.
சரி.
இப்போ வந்து அது எப்படிங்க, இது இந்த இதுவும் மாறுமா? இன்னும் நீங்க 6 மாசம் டைம் கொடுத்துருக்கீங்க.
இல்ல, இது நீங்க மாற இப்ப என்னன்னா மாறினா கூட மாறிட்டு போட்டுன்னு விட்டாதான் நீங்க வந்து அதை நீங்க கண்டுவிடவே இல்லைன்னு அர்த்தம்.
இது
அது எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொன்னோம்னா அது இது வந்து நிரந்தரமான விஷயம் தானே.
ம்,
இது மாறணும்னுட்டு நம்ம வந்து என்னன்னா மாறுமா மாறாதான்னு சொல்லும் பொழுதே நம்ம அப்படி நினைச்சுக்கிட்டு நம்ம உள்ள மனசுக்குள்ளதான் இறங்கிடுறோம்.
ம்,
மாறினா கூட மாறிட்டு போட்டுன்னுட்டு நீங்க அதுக்கும் சுதந்திரம் கொடுத்துருங்க. சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க மனசை கம்ப்ளீட்டாவே விட்டுறீங்கன்னு அர்த்தம்.
ம்,
மனசை கம்ப்ளீட்டா விட்டுற வேண்டியதான், சுதந்திரமா விட்டுற வேண்டியதான்.
ம். அதே மாதிரிங்கய்யா அந்த மனசோட உணர்ச்சியில வந்து அப்படியே ரிவர்ஸ்ல போற மாதிரி போகுதுங்க.
ம்
சின்ன வயசுல நம்ம பட்ட ஒரு 10வது 8th அந்த உணர்ச்சிகள்லாம் கொஞ்சம் வந்து ஒரு மாசமா அப்படியே வருது.
ம்
அப்படியே வந்தாலும் அதை நான் கனெக்ட்.
சரி, எது வேணாலும் வந்துட்டு போட்டோம், எது வேணாலும் வந்துட்டு போட்டோம். நீங்க வந்து அந்த உணர்ச்சியுமே கூட தேவை இருந்தா எடுத்துக்கிடுங்க, தேவையில்லாம வருதுன்னு சொன்னா நீங்க பாட்டுக்கு அது வந்தா வந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க, அவ்வளவுதான்.
ம், ம்,
அது மேல அந்த உணர்ச்சி மேல ஏறி சவாரி பண்ணணும்னு நினைக்க வேண்டாம்.
ம்,
சரி வருதுன்னு நினைச்சிட்டு போயிட்டே இருக்க.
ம்,
நீங்க வந்து எதுவுமே உங்களை வந்து டார்ச்சர் பண்ணி உங்களை வந்து டாமினேட் பண்ணாது.
ம்,
நீங்க வந்து அது மேல ஏறி சவாரி பண்ணதான் முடிய முடிய அது உங்க மேல ஏறி சவாரி பண்ணாது.
ம், ம்.
நீங்க விரும்பி அது மேல ஏறி சவாரி பண்ணாதான் உண்டு, அது உங்க மேல ஏறி சவாரி பண்ணாது.
ஐயா, இப்ப எனக்கு ஒரு ஆனந்தம் வருது, அதை நான் அப்படியே விட்டுலாமா?
ம்.
எனக்கு இப்போ ஒரு ஆனந்தம், ஒரு உணர்ச்சி ஆனந்தமா இருக்கேன், அதை நான் ஜென்ரேட் பண்ணி அதை நான் ஜென்ரேட் பண்ணி நான் வச்சுக்கலாமா இல்ல அப்படியே விட்டுலாமா?
ஆமா, ஆனா இது வந்து நீங்க அதுல நீங்க என்ன இல்ல நீங்க அது மேல ஏறி சவாரி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா அப்புறம் அதே மாதிரிதான் ஒரு துக்கத்து மேலே ஏறி சவாரி பண்ற ஹேபிட் வந்துடும்.
ஆ.
நீங்க அந்த உணர்ச்சிகள் மேல, அது நல்ல உணர்ச்சிகள் மேல கூட நீங்க சவாரி பண்ற பழக்கத்தை விட்டுருங்க.
ம்,
அதுவா வந்துட்டு போட்டோம், ஆனந்தம் வர்றது நல்லதுதான், நல்லா தான் இருக்கு, ரைட்டு, இருந்துட்டு போட்டோம், வந்துட்டு போட்டோம், அதுவா வந்து அதுவா போட்டோம்.
ம், ம்,
அதனால ஆனந்தம்னு சொல்லி அது மேல ஏறி சவாரி பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அப்புறம் என்ன ஆயிருங்கன்னா அதுவே துக்கத்துக்கு கொண்டு விட்டுரும் அது.
ம்,
அதனால அது எதுனாலும் வந்துட்டு போட்டோம்.
ம். ஐயா, உங்களோட ஃபார்முலா யூஸ் பண்றதால இப்போ நல்ல உணர்வு மேல இப்போ வருதுன்னா கொஞ்சம் அப்படியே ஜென்ரேட் பண்ணி கொஞ்ச நேரம் இருந்துட்டு விட்டுட்டு அடுத்தது அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாங்க.
ம் ம்.
கெட்ட உணர்வு வந்தா கூட அப்படியே அது போற மாதிரி அந்த மாதிரி யூஸ் பண்ணலாமா? இல்லைன்னா அதுவும் விட்டுடலாமா?
நீங்க எல்லாத்தையும் விட்டுற வேண்டியது, நீங்க நல்ல உணர்வு கெட்ட உணர்வுக்கே பிடிக்க வேண்டாம்.
அப்படியே நம்ம
எந்த உணர்வா இருந்தனாலும் நீங்க வந்து பிரயாணத்துலதான் இருக்கணும், எதுலயுமே தங்க கூடாது.
ம்
இப்ப நீங்க நல்ல உணர்வுன்னு சொல்லி இல்ல தங்கி ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு தங்குற ஹேபிட் வந்துடும்.
ம்
தங்குற ஹேபிட் தான் பிறகு மோசமான உணர்வுகளையும் தங்குற ஹேபிட்டுக்கு போக முடியும்.
ம் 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 ம்.
அதனால நம்ம வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான், எதையுமே பிடிச்ச கூடாது. அது வேற ஒரு அணுகுமுறைக்கு போயிடும்.
ஐயா, ம் ம்
அது வந்து இது வந்து மொத்தத்துல வந்து ஒரு சுதந்திரமான போக்குக்கு வந்து இந்த சுதந்திரம் தான் முக்கியம், நீங்க ஒரு என்ஜாய்மெண்ட் முக்கியம் கிடையாது.
ம் ம். ஐயா, அந்த மாதிரி விட சொல்ல எனக்கு வந்து ஒரு அமைதியா இருக்கிற மாதிரியே இருக்குங்க ஐயா.
அது அமைதி, அது அமைதியா தான் இருக்கும். பட் அந்த அமைதியை கூட நீங்க பற்றி பிடிக்காதீங்க. அதையுமே கூட வந்துட்டு போட்டோம், இருந்தா இருக்கட்டும் போனா போட்டோம்.
ம்
அது நீங்க எதுலயுமே தங்கி இருக்கிறது பார்க்காது. அமைதியில கூட தங்கி இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம் ம். அப்ப எல்லாமே விட்டுடலாம்னு சொல்றீங்களா?
அவ்வளவுதான். நீங்க உங்களுக்குன்னு சொல்லி எந்த இடத்துல உங்களுக்குன்னு சொல்லி ஒரு இடமே இருக்கக்கூடாது.
சந்தோஷமான உணர்வு கூட.
அதான் நீங்க இப்ப வந்து நீங்க ஒரு குளமா மாறிடக்கூடாது.
ம்
நீங்க தங்க ஆரம்பிச்சீங்கன்னா குளமா மாறிடுறீங்க. நீங்க நகர்ந்துகிட்டே இருக்கீங்கன்னா ஒரு லிவிங் ரிவரா மாறிடுறீங்க.
ம்
அப்ப அந்த லிவிங் ரிவரா மாறுறதுதான் ஒரு உயிரோட்டம் இல்ல ஒரு மனம்.
ம்
இது வந்து ஒரு நம்ம ஒரு இடத்துல தங்கி இருக்கிறதுங்கிறது வந்து நீங்க ஏதோ ஒரு கட்டுப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு பந்தப்படுத்தப்பட்ட ஒரு மனம்.
ம்.
நீங்க அது மூவ்மெண்ட்ல இருக்கிறது வந்து லிவிங், அதான் லிபரேட்டட் மைண்ட். இது வந்து ஸ்டாக்னன்ட் மைண்ட் அல்லது பந்தப்படுத்தக்கூடிய ஒரு பற்றுள்ள மனசு அது. அதனால பந்தப்படுத்தின மனசு நமக்கு வேண்டாம். லிபரேட்டட் மைண்ட் தான் ஆரோக்கியமான மனசு.
இப்ப நம்மளுக்கு எவ்வளவு பேர் ஆனந்தம் வந்தாலும் அதுவும் அப்படியே விட்டுடலாம்னு சொல்றீங்க. அது பிடிக்க வேணாம், அது மேல ஏறி சவாரி பண்ண வேணாம்.
இதுல நீங்க எதையுமே நீங்க பிடிக்கிற ஹேபிட் விட்டுருங்க, விடுற ஹேபிட்டுக்கு வந்துருங்க.
ம்.
பிடிக்கிற ஹேபிட்ல இருந்து விடுற ஹேபிட்டுக்கு மாறிடுங்க.
எது வந்தாலும் அப்படியே விட்டுடலாம்.
அவ்வளவுதான், அவ்வளவு அவ்வளவுதான்.
அந்த பேரானந்தம் வந்தாலும் அப்படியே விட்டுடலாம். சரி.
ஆமா ஆமா.